இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பாப்பாவுக்கு ஒரு சாப்பாடு சிம்பிளாக ஒன்று செய்ய போகிறேங்க. இந்த சாப்பாடு எப்படின்னா, நேற்று நைட்டு சாப்பாடு செஞ்சேங்க. பெரிய பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனால அவள் சரியாக சாப்பிடல. அதனால் வந்து சாப்பாடு மிச்சமாகி போச்சுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடை வீண் பண்ணுவாங்க. பழைய சாப்பாடை தண்ணி ஊற்றி சில பேர் கரைச்சி குடிப்பாங்க. ஆனால் இது குளிர்காலனால குடிக்க முடியாதுங்க. அதனால் இது என்ன பண்ணுறோன்னா, நைட்டு நம்ம புளியும் உப்பும் ஊற வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து அதை கரைச்சி சாப்பாடில் போட்டு பெனஞ்சி அப்படியே வச்சு அமுத்தி வச்சிட்டோம்னா காலையில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு தாளிச்சிக்கலாங்க. நான் வந்து நைட்டு என்னால் ஊற வைக்க முடியாதனால நான் காலையில் தாங்க சாப்பாடு புளி ஊற்றி வச்சு புளியும் உப்பும் போட்டு கரைச்சி ஊற்றி திரட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து சாப்பாடு வந்து நீ ரெடி பண்ணணுங்க. இதுதாங்க சிம்பிளான இதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமெல்லாம் அரிஞ்சிட்டுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டு பாருங்கள், சாப்பாடு மிச்சமானதை புளி ஊற்றி வச்சுருக்கிறேன். நீ பாப்பாவுக்கு நம்ம தாளித்து கொடுக்கலாங்க. இது வந்து சாப்பாடு நிறையா பேர் வேஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா இப்போ நாளுக்கு நாள் அரிசி விலை வந்து அதிகமாகிட்டே இருக்கிறனால நம்ம வந்து சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. குளிர் காலம்னால நம்ம தயிர் ஊற்றி கரைச்சி குடிக்க முடியாது. அதனால் நம்ம இந்த மாதிரி புளி ஊற்றி வச்சு நம்ம சாப்பாடு தாளித்து சாப்பிட்லாங்க. இது ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் தாங்க.